எதிரிக்கு கூட வரக்கூடாது. வந்துவிட்டால் காப்பாற்றுவது ரொம்ப கடினம். ஆனால் சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்கிறது. அது ஒரு மூன்று மாதம், ஒரு மாதத்திற்கு ஒரு முறை வந்து அது சிகிச்சை பெற வேண்டும். அது சரி பண்ணலாம்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இந்த தொல்லைகள் எதுவும் இல்லாமல் குழந்தைகள் வளர வேண்டும் என்றால் நான் சொன்ன முறைகளை பின்பற்றி வளர்ப்பது நல்லது என்ற செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கேள்வி பதில் பகுதி வரும் பொழுது இன்னும் நீங்கள் நிறைய கேள்வி, இப்போ நான் முதல்ல சொன்ன பாருங்க, கட்டுப்பட்டு கேளுங்கள், எல்லாம் நம்மளுக்கு தெரியும்னு நான் நினைக்காதீங்கன்னு சொன்னது இந்த நிமிஷம் வரைக்கும் தான். இனிமேல் நீங்கள் கேள்வியை ரொம்ப சுதந்திரமாக கேட்கலாம். முன்முடிவோடு நான் சொல்லுகிற செய்திகளை கேட்கக்கூடாதுன்றதுக்கு தான் அவ்வளோ பெரிய முன்னுரை சொன்னேன். கேட்கும்போது முழு தெளிவோடு சாதாரண மனத்தோடு நமக்கு தெரியாததை தெரிந்து கொள்கிறோம் என்ற உணர்வோடு நீங்கள் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த அந்த செய்திகளை சொன்னேன். இப்போ கேள்வி கேட்பது நீங்கள் சுதந்திரமாக கேட்கலாம். எந்த கேள்வி கேட்டாலும் நான் அதற்கான பதில்களை சொல்ல தயாராக இருக்கிறேன். அது கேள்வியே கிடையாது, அது தூக்கி போடுங்க. அது அவங்க இது மாதிரி ஒரு லெக்சர் பண்ண விரும்புகிறாங்களாம், அது இது ம் அது அவங்கள கூப்பிட்டு பண்ண சொல்லுங்கள் அப்புறம் ஒரு நாளைக்கு ம் வாய்ப்பு இருக்கும்போது. ஆ அப்படியே தொடரலாமா கேள்வி பதில்? இவ்வளவுதானா?
சொல்ல போறோமா?